ஐபிஎல் கிரிக்கெட் வரலாற்றுல ஹாட்ரிக் விக்கெட் டேக் பண்ண போலரை பத்தின தகவலை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். அதாவது ஒவ்வொரு ஆண்டும் யாரெல்லாம் ஹாட்ரிக் விக்கெட் எடுத்திருக்காங்க, சிறப்பா பந்து வீசி தொடர்ச்சியா மூன்று விக்கெட் சாய்ச்சிருக்காங்க அப்படின்ற தகவலை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் கிரிக்கெட் சம்பந்தமா ஐபிஎல் சம்பந்தமா நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்று நடப்போம் விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோ போலாம். ஆண்டுதோறும் ஹாட்ரிக் விக்கெட்டை வாரி குவிச்ச பந்து வீச்சாளர்கள் பத்தின தகவலை தெரிஞ்சுக்கலாம். ஐபிஎல் கிரிக்கெட் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கரண்ட் இந்த ஆண்டு வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பதினெட்டாவது சீசன் வரைக்கும் வந்துட்டோம். இந்த பதினேழு சீசன்ல பாத்தீங்கன்னா அதிகப்படியா ஹாட்ரிக் எடுத்த, அதாவது ஒவ்வொரு சீசனும் ஹாட்ரிக் எடுத்த போலர்கள் யாரு அப்படின்ற தகவலை தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ ரெண்டாயிரத்தி எட்டுல யாரெல்லாம் ஹாட்ரிக் எடுத்திருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி எட்டுல நடந்த முதலாவது ஐபிஎல் போட்டியில லட்சுமிபதி பாலாஜி இந்த சாதனையை வந்து பண்ணியிருக்காரு. மூன்று விக்கெட்டு இருபத்தி நாலு ரன் வந்து விட்டு கொடுத்திருக்காரு. கிங்ஸ் லெவன் பஞ்சாப் அணிக்கு எதிராக தான் இந்த ஹாட்ரிக் சாதனையை முதலாவதாக நம்ம லட்சுமிபதி பாலாஜி பண்ணியிருக்காரு. ஸோ லட்சுமிபதி பாலாஜி தொடர்ந்து ரெண்டாயிரத்தி எட்டுல அதே ஆண்டுல அமித் மிஸ்ரா அஞ்சு விக்கெட் பதினேழு ரன் அதுல ஒரு ஹாட்ரிக் வந்து எடுத்திருக்காரு. டெக்கன் சார்ஜர்ஸ் அணிக்கு எதிராக தான் இந்த சாதனை வந்து அவர் பண்ணியிருக்காரு. அதே ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மூன்றாவதா ஒரு பிளேயர் அதே ஹாட்ரிக் சாதனையை பண்ணியிருக்காரு, மக்ஷியா நிட்னி. இவர் வந்து பாத்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா டீமை சேர்ந்த போலரு. ஸோ நான்கு விக்கெட்டுக்கு இருபத்தி ரன் விட்டு கொடுத்திருக்காரு. இவர் கே கே ஆருக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹாட்ரிக் சாதனை வந்து பண்ணியிருக்காரு. ரெண்டாயிரத்தி எட்டுல லட்சுமிபதி பாலாஜி, அமித் மிஸ்ரா, நிக்ஷியா நிட்னி இவங்க மூணு பேரும் ஹாட்ரிக் சாதனையை புரிஞ்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுவராஜ் சிங் மூணு விக்கெட் இருபத்தி ரெண்டு ரன் ஆர்சிபிக்கு எதிராக இந்த தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காரு. ஸோ அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் பாத்தீங்கன்னா அதே ஆண்டு மூன்று விக்கெட் பதிமூணு ரன் டெக்கன் சார்ஜர்ஸ் அணிக்கு எதிராக மீண்டும் ஒரு முறை பண்ணியிருக்காரு. அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இரண்டு முறை ஹாட்ரிக் விக்கெட் சாதனையை யுவராஜ் சிங் நிகழ்த்திருக்காரு. அவரை தொடர்ந்து பாத்தீங்கன்னா ஒரு பேரதிர்ச்சி உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். நம்ம இந்திய அணியின் captain Rohit Sharma hitman hat-trick wicket எடுத்திருக்காரு. உண்மையாவே பாத்தீங்கன்னா இந்த தகவல் தான் உங்களுக்கு ஒரு பேரதிர்ச்சி ஏற்படுத்தும். ஸோ ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ரோஹித் சர்மா மூன்று விக்கெட் பதினெட்டு ரன் விட்டு கொடுத்திருக்காரு. மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிராக இந்த சாதனை வந்து அவர் பண்ணியிருக்காரு. அப்போ அவர் டெக்கன் சார்ஜர்ஸ் அணிக்காக பிளே பண்ணிட்டு இருந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு யாருன்னு பாத்தீங்கன்னா பிரவீன் குமார். இவர் மட்டும்தான் இந்த ஹாட்ரிக் விக்கெட் சாதனையை பத்தாவது ஆண்டு பண்ணியிருக்காரு. மூணு விக்கெட் பதினெட்டு ரன் விட்டு கொடுத்திருக்காரு. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிராக இந்த தரமான சம்பவத்தை பிரவீன் குமார் வந்து பண்ணியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அமித் மிஸ்ரா மீண்டும் பாத்தீங்கன்னா அஞ்சு விக்கெட் பதினேழு ரன்னு கிங்ஸ் லெவன் பஞ்சாப் அணிக்கு எதிராக பாத்தீங்கன்னா இந்த தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காரு. இதுல அவர் ஹாட்ரிக் விக்கெட்டை எடுத்திருக்காரு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு அஜித் சண்டேலா இவர் வந்து பாத்தீங்கன்னா நாலு விக்கெட் பதிமூணு ரன்னை விட்டு கொடுத்திருக்காரு. பூனே வாரியர்ஸ் அணிக்கு எதிராக இந்த தரமான சம்பவத்தை வந்து அஜித் சண்டலா வந்து பண்ணியிருக்காரு. இதுல அவருடைய ஹாட்ரிக் விக்கெட்டை ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இவர் மட்டும் தான் இந்த சாதனையை பண்ணியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு அமித் மிஸ்ரா மீண்டும் பாத்தீங்கன்னா ஹாட்ரிக் விக்கெட் எடுத்திருக்காரு. ஸோ நாலு பத்தொன்பது அவரோட பெஸ்டா பார்க்கப்படுது. பூனே வாரியர்ஸ் அணிக்கு எதிராக தான் இந்த தரமான சம்பவத்தை அவர் பண்ணியிருக்காரு.
அவரை தொடர்ந்து சுனில் நரேன் அதே ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு மூன்று விக்கெட் முப்பத்தி மூணு ரன் விட்டு கொடுத்திருக்காரு. கிங்ஸ் லெவன் பஞ்சாப் அணிக்கு எதிராக தான் இந்த தரமான சம்பவத்தை சுனில் நரேன் பண்ணியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பிரவீன் தாம்பே ஹாட்ரிக் விக்கெட் வந்து எடுத்திருக்காரு. மூணு பை இருபத்தி ஆறு கேகேஆருக்கு ஆப்போசிட்டா தான் இந்த தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காரு. அவரை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஷைன் வாட்சன் மூணு விக்கெட் பதிமூணு ரன்னு எஸ்ஆர்ஹெச்சுக்கு எதிராக தான் பார்த்தீங்கன்னா இந்த சாதனையை வந்து அவர் பண்ணியிருக்காரு. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ரெண்டு பேர் ஹாட்ரிக் விக்கெட் எடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நம்ம அக்சர் படேல் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு விக்கெட் இருபத்தி ரெண்டு விக்கெட் கொடுத்திருக்காரு. குஜராத் லயன்ஸ் அணிக்கு எதிராக ஹாட்ரிக் விக்கெட் சாதனையை அந்த ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அக்சர் பட்டேல் பண்ணியிருக்காரு. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறு தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சாமுவேல் பேர்ட்ரி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நான்கு விக்கெட் வெறும் ஒன்பது ரன் விட்டு கொடுத்திருக்காரு. மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிராக அந்த நான்கு விக்கெட்ல அவர் ஒரு ஹாட்ரிக் சாதனை வந்து நிகழ்த்திருக்காரு. அதே ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஆண்ட்ரியூ டை பார்த்தீங்கன்னா அஞ்சு விக்கெட்டு பதினேழு ரன்னுங்க ஆர்பிஎஸ் டீமுக்கு அகேன்ஸ்டா தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாதனையை பண்ணியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினேழுல இவரும் அந்த அஞ்சு விக்கெட்ல ஒரு ஹாட்ரிக் வந்து எடுத்திருக்காரு. ஸோ அவரை தொடர்ந்து ஜாதவ் உங்கட் இவர் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு விக்கெட் முப்பது ரன் எஸ்ஆர்ஹெச் அணிக்கு எதிராக இந்த சாதனையை வந்து பண்ணிருக்காரு. இந்த அஞ்சு விக்கெட்ல ஒரு ஹாட்ரிக்கை எடுத்திருக்காரு. ஸோ ரெண்டாயிரத்தி பதினேழுல மூணு பேர் ஹாட்ரிக் சாதனை பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சாம் கரன் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ சாம் கரன் பார்த்தீங்கன்னா நான்கு விக்கெட் பதினொன்னு டெக்கன் சார்ஜஸ் அணிக்கு எதிராக அந்த தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காரு. இந்த நான்கு விக்கெட்ல ஒரு ஹாட்ரிக்கை வந்து எடுத்திருக்காரு. ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இவரை போலவே ஸ்ரேயஸ் கோபால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று விக்கெட் பன்னெண்டு ரன்னு, அதாவது ஆர்சிபி அணிக்கு எதிராக இந்த தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காரு. இவரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹாட்ரிக் விக்கெட் எடுத்திருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இவங்க ரெண்டு பேரும் ஹாட்ரிக் சாதனை பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு நான்கு விக்கெட் பதினேழு ரன்னு ஹர்ஷல் பட்டேல் வந்து இந்த சாதனையை மீண்டும் வந்து பண்ணியிருக்காரு. ஒரு தரமான சம்பவத்தை மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிராக அவர் வந்து நான்கு விக்கெட்ல ஒரு ஹாட்ரிக் எடுத்திருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு யுஸ்வேந்திர சாகல் பார்த்தீங்கன்னா அஞ்சு விக்கெட் நாற்பது ரன்னு கே கே ஆர் அணிக்கு எதிராக தரமான சம்பவத்தை பண்ணிருக்காரு. அதிகப்படியாக ரன்னை கொடுத்தாலும் அந்த அஞ்சு விக்கெட்ல ஒரு ஹாட்ரிக் விக்கெட் சாதனையை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சோலோவா பண்ணியிருக்காரு நம்ம சாகல். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ரஷித் கான் மூணு முப்பத்தி ஏழு கே கே ஆர் அணிக்கு எதிராக இந்த தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காரு. இந்த மூணு விக்கெட்டும் அவருக்கு ஹாட்ரிக்கா அமைஞ்சிருக்கு. ஸோ ஐபிஎல் சீசன் பதினெட்டு சீசன்லயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் யாரெல்லாம் அதிகப்படியான ஹாட்ரிக் விக்கெட் எடுத்திருக்காங்க அப்படின்ற தகவலை தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம யாரெல்லாம் அதிசயமான ஹாட்ரிக் விக்கெட் எடுத்திருக்காங்க, நம்ம ஹிட்மேன் ரோஹித் சர்மா ஹாட்ரிக் விக்கெட் எடுத்திருக்காருங்க. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா ஹாட்ரிக் விக்கெட் டேக்கரான போலர்ஸ் பத்தின தகவலை கண்டிப்பா நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. இந்த அதிசயமான அற்புதமான தகவல் உங்க கிரிக்கெட் பர்சன் உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. அதே போல நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் கிரிக்கெட் சம்பந்தமோ ஐபிஎல் சம்பந்தமோ நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்போம் அப்படின்னு தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.